அங்கே சிறுகிரி வேலவா கலைக்குழுவோட முதல் அலங்கேற்ற குழு நாங்க எல்லாரும் வெக்கேஷன் ப்ளோனா போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் அப்போ வந்துட்டு அனுஷி அக்கா வந்துட்டு வள்ளிக்குமி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க போய் அப்புறம் மகிழ்ச்சியா இருந்தது நத்தந்தாண்ணே தான் ஆனா தான் நத்தந்தாண்ணே அதுவும் இல்லாம நாங்க அங்க அப்புறம் தான் மனதளவுலையும் உடல் அளவுலேயும் நம்ம ஃப்ரீயா ஃபீல் பண்ணோம் நம்ம சொந்தங்கள் வள்ளிக்குமி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சிறுகிரி வேலைவா கலைக்கு போய் ஜாயின் பண்ணோம் அனைவருக்கும் வணக்கம் சிறகிரி வேலவா கலைக்குழுவின் ஆசிரியர் அனுஷியா பேசுறேன் நமது சிறகிரி வேலவா கலைக்குழுவின் முதல் அரங்கேற்றம் வரக்கூடிய பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பூஜை காலமங்கல கிராமம் கணபதி பாளையம் ஜிஆர்கே மகால நடக்க இருக்குங்க மறக்காம எல்லாருமே ஆறு மணிக்கு நேரமே வந்துருங்க இதுவரைக்கும் ஆதரவு தந்த இந்த சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் மேலும் எனக்கு ஆதரவு தருமாறு கூட அன்புடன் நோக்கி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி